என்னுடைய வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கிறேன்.
I'm looking back at my life.
எல்லாரும் என்னை இன்றைக்குள்ள நிலைமையில பார்க்குறீங்க.
People are looking at my present state.
இன்றைக்கு நான் பேசுகிறது ஒரு செய்தி மாத்திரம் அல்ல, N வாழ்க்கையினுடைய கடந்து வந்த பாதைகள்,
Not only a message, what I talk, it's a path that I crossed in my life.
நான் நடந்து வந்த பாதைகள்,
It's a path wherein I walked.
என்னை நான் முழுவதும் என்னை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு நான் பேசுகிறேன்.
I confine myself and talk.
தேவன் இந்த பாதையிலெல்லாம் என்னை நடத்தி கொண்டு வந்திருக்கு.
The Lord led me through all that path.
எத்தனையோ முறை நான் கதறி இருக்கிறேன்.
On several occasions I cried,
செல்வ செழிப்பாய் பிறந்து
having born
செல்வமாய் வளர்ந்து
in a grand manner and having brought up properly, having lost everything,
எல்லாவற்றையும் இழந்து எல்லாராலும் கைவிடப்பட்டு
having forsaken by all,
எத்தனையோ சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள் இந்த உலகத்தில் இருந்தாலும் எல்லாராலும் கைவிடப்பட்டு
near one, though they were forsaken by near ones and dear ones in this world,
இந்த நிலைமைக்கு நான் வருகிற கடைசி நாள்,
the day I should come, the last day where,
நான் பல முறை சொன்னாலும் நான் திரும்பவும் சொல்லுகிறேன்,
though I have spoken, yet I repeat.
நான் மூன்றரை ரூபாய் கூலிக்கு ஒரு வேலையை நான் செய்தேன்.
I was going for a work where I received three and a half rupees.
அதிலே ஒரே ஒரு வேளை எங்கள் வீட்டிலே ஆகாரம் இருந்தது.
Only one time meal in my family.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மூன்றரை ரூபாய் கூலியிலே ஆறு பேர் நாங்கள் புசித்தோம்.
The year nineteen sixty-seven, six of us, uh, had a food with three and a half rupees.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
ஒரு நாள்
One day,
தேவன் என்னை இந்த ஊழியத்துக்கு அழைத்தார்.
God called me to this glorious ministry.
நான் சொன்னேன், ஒருவேளை ஆகாரத்துக்கு வழி சொல்லுங்கள், நான் வருகிறேன்.
I told him, Lord, Lord, tell me one time, one way time food.
தேவன் என்னோடு போராடினார்.
And God struggled with me.
மூன்று வாரங்கள் போராடினார்.
For three weeks he tried.
மூன்றாவது வாரத்திலே நான் மூன்றரை ரூபாய் வேலை செய்த கம்பெனி மூடப்பட்டது.
On the third week, the company where I received three and a half rupees got closed.
சனிக்கிழமை சாப்பிட்ட ஆகாரம், ஞாயிற்றுக்கிழமை பட்டினி, திங்கட்கிழமை பட்டினியோடு நான் கம்பெனிக்கு போயிருக்கிறேன்.
The food that I had on the Saturday, Sunday, starvation. With starvation, I went to the company on Monday.
மூன்றரை ரூபாய் கூலி வாங்கினால் சாயங்காலம் ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும்.
If I receive three and a half rupees, probably I may have my food in the evening.
Company மூடிவிட்டார்கள்.
The company was closed.
இரவு சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
No chance for night meals.
என்னுடைய மூன்று தங்கை பசியோடு படுத்திருக்கிறார்கள்.
My sisters were hungry.
என்னுடைய விதவை தாய், என்னுடைய வியாதிப்பட்ட அண்ணன் எல்லாரும் பசியோடு எனக்காக காத்திருக்கிறார்கள்.
My, my mother, who was a widow, my brother was sick, they were hungry.
எல்லா Door.
All the doors were shut.
எங்க அம்மா கடைசி என்கிட்ட கேட்டது, மகனே, யார்கிட்டையாவது போய் ஒரு ஐந்து ரூபாய் கடன் வாங்கி கொண்டு வா,
Lastly, what my mother told me, son, at, uh, borrow five rupees.
இன்றைக்கு கஞ்ச காய்ச்சிருவோம், நாளைக்கு பார்ப்போம்.
Uh, let's have footage today, tomorrow we'll see.
நான் சிரித்து கொண்டே சொன்னேன்,
I said, Smilingly, I told her,
அஞ்சு ரூபா கடன் கேட்டா நாளைக்கு கடன் எப்ப திருப்பி தருவேன்னு சொல்லுவான். கேட்டான், கேட்பான்,
if I ask for five rupees loan, he would say, when would you return?
எப்ப தருவேன்னு சொல்றது.
When to return?
ஒன்று செய்யலாம், அஞ்சு ரூபாய் நான் வாங்கிட்டு வரேன், ஆனால் கஞ்சி வைக்கக்கூடாது.
Let us do one thing. I'll borrow five rupees. You should not, uh, go make the pottage.
நல்ல மூட்டை பூச்சி மருந்தை வாங்கி அஞ்சு பேரும் சாப்பிட்டு படுத்துடலாம், ஆறு பேரும் சாப்பிட்டுடலாம்.
I'll get the bud boys. All the six of us, let's consume first.
வாழ்க்கையில நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும், நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி நம்பிக்கை இருக்கணும், நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கணும், நமக்கு ஒரு செழிப்பு கிடைக்கும் நம்பிக்கை இருக்கணும், போராடணும்.
We need a trust in our life. We should believe that this is a life. We should have a trust that we will overcome. That we will become prosperous. We have to struggle.
நமக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, ஏன் போராடணும்?
No belief. Why to strive?
எங்க அம்மா அழுதாங்க,
My mother wept.
எனக்கு ஒரு வழியும் தெரியல, எனக்கு ஒரே ஒரு வழி தெரிந்தது, பக்கத்திலே கர்த்தருடைய ஆலயம் இருந்தது.
I, kn-, I knew not a way. I knew only one way. There was a Church of God nearby.
அந்த கர்த்தருடைய ஆலயத்தின் பலிபீடத்திலே போய் நான் விழுந்தேன்.
I went to the altar of the church and fell.
தேவனை நோக்கி கதறினேன்,
I cried unto my God, God, God.
தேவனே, தேவனே, நாங்க இறைச்சியும் கறியும் மீனும் கேட்கல,
We have not asked for flesh and fish,
ஒருவேளை கஞ்சி அதை குறைவில்லாமல் தாங்க, ஒரே ஒரு வேளை ஆகாரம், ஒரு வேளை ஆகாரம்.
or for one way, one way pottage, at least one time.
எனக்கு அந்த ஒரு வேளை ஆகாரத்துக்கு வழி தெரியல,
I do not know the,
எங்க அலையிறது தெரியல.
I do not know where to find that one-time food.
நான் சொல்லுவேன், அன்றைக்கு தேவன் கண்களை திறந்தார்.
I would say, the Lord opened my eyes.
இன்றைக்கு இவ்வளோ பெரிய நீரூற்றை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்.
I'm able to enjoy the fountain of blessings.
நான் சொல்லுவேன், என்னோட ரெண்டு கைகளை உயர்த்தி நான் சொல்லுவேன்,
I would say, I can raise up my two hands and say,
N நண்பர்கள் வழி திறக்கல, எனக்கு எத்தனையோ சொந்தங்கள் பந்தங்கள் எனக்கு இருந்தாங்க.
my friends now open the way. My dear ones, near ones we have.
ஒரு நாள் பசி கொடுமையில
One day out of hunger,
எங்க அம்மாவை பெத்த தாத்தாட்ட போய் கேட்டேன்,
I went to the grandfather who gave birth to my mother.
எங்க அப்பா ஆஸ்திகளை அவங்க எவ்வளோ சாப்பிட்டான்னு எனக்கு தெரியும்.
I know how much we have taken from my fathers.
இந்த தாத்தா என்ன சொன்னார் தெரியுமா?
You know what the grandfather told me?
உங்க அப்பா குடிக்கிறாருல, அதை சேர்த்து நீயும் கொஞ்சம் குடிச்சிட்டு படுங்கடா போங்க.
Your father drank liquor, you too drink and go lie down.
நாங்கள் படுகிற வேதனையை எங்க தாத்தா மனம் கூட இறங்கல.
Uh, my father never had any mercy to all us.
எவ்வளவு செல்லமா நாங்க தாத்தா தாத்தான்னு கூப்பிட்ட தாத்தா மனம் கூட எங்களுக்கு.
How lovingly I used to call him Grandpa.
எத்தனையோ எங்க அப்பா கிட்ட சாப்பிட்டவங்க யாருமே இறங்கல.
Many who had food from my father, none was there.
அலைஞ்சு திரிஞ்சோம், இந்த பூமியில அலைஞ்சு திரிஞ்சோம்.
We were just wandered. We wandered in this world.
ஆனா யாருமே எங்க வழி அறியல.
None of them showed the way.
ஆனா இன்றைக்கு நான் சொல்லுவேன்,
But today I would say,
இந்த நிலைமையில நிற்பதற்கு ஒரே ஒரு காரணம்,
there's only one reason that I stand here.
நான் ஆண்டவரை காணல,
I never, never saw God.
நான் ஆண்டவரை காணல.
I was not able to see God.
நான் ஆண்டவரை நோக்கி கதறணும், தேவன் எங்களை காணல.
I cried unto God, but I was not able to see God.
ஆனால் தே தேவன் எங்களை கண்டார்.
But God looked at us.
எங்கள் அலைச்சல்களை தேவன் அறிந்தார்.
God knew our wanderings.
எங்கள் அலைச்சல்களை தேவன் அறிந்தார்.
God knew our wanderings.
எங்கள் அலைந்து திரிந்த பாதைகளை தேவன் கண்டார்.
God saw the path wherein we wandered.
அந்த அலைச்சல்களை நீரூற்றாய் மாற்றி.
And He made this wandering as a fountain of blessing.
நீ அலைந்து அங்கே இங்கே திரிஞ்சு எங்கேயுமே உதவி வராம போயிடுச்சு.
Oh, you wandered here and there without any help.
அதனால தான் சங்கீதக்காரன் சொன்னான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்னுடைய கண்களை நான் ஏறெடுக்கிறேன்.
The psalmist says, I raise up my eyes to the hill from whence cometh my help.
ஆனா எந்த பர்வதத்திலிருந்து உனக்கு உதவி வரல.
And no help from the mountain.
ஒரு பர்வதம் உனக்கு உதவி செய்யாது.
No mountain can help you.
உன் மாமனார் ஒரு பத ஒரு ஒரு பர்வதமா இருக்கலாம், உன் தாத்தா ஒரு பர்வதமா இருக்கலாம், யார் பர்வதமா இருக்கலாம், ஒரு பர்வதம் உதவி வராது.
None of the mountains in the form of in-laws can help you.
வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் ஒருவரே நமக்கு உதவி செய்வார்.
Lord God, who created heaven and earth, He alone can help you.
நமக்கு உதவி செய்வார்.
He would help us.
நமக்கு.